Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் மார்க்கு 7ஆம் அதிகாரம் வசனங்கள் 34, 35. வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவதாக என்று அர்த்தமாம். உடனே அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டு அவனுடைய நாவின் கட்டவிழ்ந்து அவன் செவையாய் பேசினான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இங்கே திறக்கப்படும் என்று சொல்லப்படுகிற தேவனுடைய வார்த்தைக்காய் நன்றி சொல்லுகிறேன். இந்த இடத்துல ஒரு கொன்னை வாயினுடைய பேசக்கூடாமலும் காது கேளாமலும் இருக்கிற ஒருவனை தேவனிடத்திலே கொண்டு வந்து அவன் மீது இயேசுவினுடைய கைகளை வைக்கும்படி வேண்டிக் கொண்டார்கள். அப்பொழுது தேவன் அவன் மேலே அவருடைய விரல்களை அவனுடைய காதுகளில வைத்து அவனை மேலே அவனை தொட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனானவர் எப்பத்தா திறக்கப்படுவதாக என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் பேசக்கூடாது இருந்த அவனுடைய வாயும் கேட்கக்கூடாத செவிகள் மந்தமாய் செவிகள் அடைக்கப்பட்டிருந்த அவனுடைய செவிகளும் கேட்கும்படியான திறனை அடைந்தது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு இந்த மனுஷனுடைய நிலைமையை யோசித்து பாருங்கள். இவன் உடைய பேச்சுத்திறன் குறைவாயிருந்தது. அவனால சரிவர பேச முடியாது. பேசும்படியான நிலைமையிலே அவனுடைய வாய் உறுப்புகள் சரியாய் செயல்படாத நிலைமையிலே இருந்ததை நாம் பார்க்கிறோம். அவன் ஒரு செவிடனாய் இருந்தான், காது கேளாத ஒரு செவிடனாய் இருந்தான் என்று இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டம் தெரியுமா? அவன் எத்தனை வருஷங்கள் அவ்வளோ பாடுகளை அவன் கடந்து வந்திருப்பான். அந்த அடிமைத்தனம், கேட்கக்கூடாதபடி ஒரு அடிமைத்தனம், பேசக்கூடாதபடியான ஒரு கட்டுக்கள். வேதம் சொல்லுகிறது, மார்க் 7ஆம் அதிகாரம் 35வது வசனத்திலே, அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டது. திறக்க கூடாதபடி திறவாமல் அவ்வளவு காலம் அடைக்கப்பட்டிருந்த செவிகள் திறந்தது. அவனுடைய நாவில ஒரு கட்டு இருந்தது. இந்த நாவின் கட்டுகள், the tongue was loosened. அந்த நாவின் கட்டு அவிழ்ந்து அவன் செவையாய் பேசத் தொடங்கினானாம். இன்றைக்கும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர் உங்க குடும்பத்தில் இருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார், உங்க வீட்டில் இருக்கிறார், வாழ்க்கையில் அவர் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் உங்க கூட இருக்கிறபடினாலே உங்க வாழ்க்கையில எது எதெல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறதோ, எது எதெல்லாம் கட்டப்பட்டிருக்கிறதோ, இந்த நாளில் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவரும் பூட்டக்கூடாதபடி அந்த திறக்கிற அந்த தேவனுடைய அதிகாரம் உங்க வாழ்க்கையில வெளிப்படும். அல்லேலூயா. அவர் சொல்லுவார், எப்பத்தான் திறக்கப்படுவதாக, உன் நன்மை திறக்கப்படுவதாக, உன் ரட்சிப்பு திறக்கப்படுவதாக, உன் ரட்சிப்பின் ஊற்று திறக்கப்படுவதாக, உன் கண்கள் அந்த மகா பெரிய மேன்மை பார்க்கும்படி திறக்கப்படுவதாக என்று கர்த்தர் சொல்ல வாஞ்சிக்கிறார். உன் சந்தோஷம் திறக்கப்படுவதாக. அல்லேலூயா. உன்னுடைய சமாதானம் பெரிதாக திறக்கப்படுவதாக. அல்லேலூயா. நன்றி. அந்த இயேசு ராஜா உங்களோடு கூட இருக்கிறார். உங்க குடும்பத்துல, உங்க வாழ்க்கையில, உங்களுடைய தனிப்பட்ட உங்களுடைய ஜீவியத்துல அடைப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் அவர் எப்பத்தா என்று சொல்லுகிறார். திறக்கப்படட்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிசாசு கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுக்களும் அவிழட்டும், திறக்கப்படுவதாக, அந்த கட்டுக்கள் எல்லாம் திறக்கப்படுவதாக என்று அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். கவலைப்படாதிருங்கள், நீங்கள் நன்மைகளை ருசிப்பீர்கள். தடைப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்களும் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளும் உனக்கு கிடைக்கும். அது இயேசுவின் நாமத்துல திறக்கப்படுவதாக. இந்த நாளிலே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில புதிய நன்மைகள், புதிய ஆசீர்வாதம், புதிய கிருபைகள் இந்த நாளிலே கர்த்தர் அவர் திறக்கிறார். எப்பத்தா உடனே அவைகள் திறந்தது, செவிக்கு திறந்தது, நாவின் கட்டு அழுந்தது. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நடக்கும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமான தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய ஜீவியத்துல ராஜா இதெல்லாம் தடைப்பட்டு நிற்கிறதோ, கட்டப்பட்டிருக்கிறதோ, இயேசுவின் நாமத்தில் அந்த ரத்தத்தின் வல்லமையினாலும் அதிகாரத்தினாலும் எப்பத்தா திறக்கப்படுவதாக in Jesus name. இந்த பிள்ளைகள் வேண்டுகிற வாஞ்சிக்கிற எல்லா நன்மைகளும் கிருபைகளும் காருண்யமும் இவர்களுக்கு கிடைக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் ராஜா. இயேசுவின் நாமத்திலே நன்மையின் ஊற்றுக்கள் திறக்கப்படுவதாக. இந்த நாளிலே இந்த பிள்ளைகளுக்கு முன்பாய் நீர் கடந்து போவீராக. நன்மைகளும் கிருபைகளும் மகா பெரிய ரட்சிப்பும் இவருடைய வாழ்க்கையில திறக்கப்படுவதாக ராஜா. இவர்கள் பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.